மதுபோதையுடன் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சிசுசெரிய பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் கட்டுப்பொத்த நகரில் நேற்று நடத்தப்பட்ட சோதனையில் குறித்த சாரதி கைது செய்யப்பட்டதாகவும் பஸ் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதில் 16 மாணவர்களும் 2 பெற்றோரும் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் அதிகரித்துள்ள வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசார் நாடளாவிய ரீதியில் உள்ள போலீஸ் நிலையங்களை அடிப்படையாக கொண்டு விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு கட்டமாக கட்டுப்பொத்த போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் போலீஸ் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகள் நேற்று விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சிசுசரிய பஸ் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் பஸ்ஸின் சாரதி மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. 52 வயதுடைய ரத்தலியகோட காட்டுப்பொத்து பிரதேசத்தைச் சேர்ந்த நபரே சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டுள்ளார். பஸ் சோதனைக்குட்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் சிசுசரிய பஸ்ஸில் 16 மாணவர்களும் 2 பெற்றோரும் இருந்துள்ளதுடன் குறித்த பஸ் போலீசாரின் பொறுப்பில் எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நாரம்மல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். சம்பவம் தொடர்பில் கட்டுப்பொத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.